இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் எருசலேம் நகரத்தை பார்த்து அழுகிறார், கண்ணீர் விடுகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் ஜெர்மனி நாட்டுக்கும் பிரான்ஸ் நாட்டிற்கும் போர் மூண்டு. பலதரப்பட்ட சூழ்நிலையில இரண்டு நாடுகளும் நாட்டு படை வீரர்களும் ஒரு போர்க்களத்தில் இருக்கு. டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டு படையினரும் பதுங்கு குழியில மறைந்திருந்து ஒருவர் ஒரு தாக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை. இருபத்தி நான்காம் தேதி இரவு சரியாக பனிரெண்டு மணி அளவுல பிரான்ஸ் நாட்டினுடைய படை வீரர் ஒருவர் பதுங்கு குழியில் இருந்து அந்த போர்க்களத்துல துப்பாக்கி ஏந்திய வண்ணமாக த சைலண்ட் நைட் என்ற பாடலை பாட ஆரம்பிக்கின்றார். பிரெஞ்சு படை வீரர்கள் அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி, ஆச்சரியம். ஏதோ ஒன்று நடக்கப் போகின்றது, ஜெர்மனி நாட்டு படை வீரர்கள் நம்முடைய படை வீரரை சுடப்போகிறார்கள் சுடப்போகிறார்கள் என்ற ஒரு பதட்டம், பரபரப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பிரெஞ்சு நாட்டு படைவீரர் பாடிய த சைலண்ட் நைட் என்ற பாடல் கேட்டவுடனே ஜெர்மனி நாட்டினுடைய படைவீரர் ஒருவர் பதுங்கு குழியிலிருந்து மேலே எழுந்து வருகிறார். துப்பாக்கியை இரண்டு கரங்களில் ஏந்தி கொண்டு அவரும் த சைலண்ட் நைட் என்ற பாடலை பாட ஆரம்பிக்கின்றார். போர்க்களம் அமைதிக்களமாக மாறியது. இரண்டு நாட்டினரும் சண்டையிடக்கூடிய சூழ்நிலை கிறிஸ்துமஸ் இரவு, அந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு அமைதிக்களமாக மாறியது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இப்படிப்பட்ட அமைதியை உருவாக்கக்கூடிய போர்க்களத்தை கூட ஆண்டவர் அமைதிக்களமாக மாற்றிய இந்த அன்பு கடவுளை எருசலேமில் வாழ்ந்த பெரியோர்களும் மூப்பர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் அறிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரை மறுதலிக்கின்றார்கள், ஆண்டவரை புறந்தள்ளுகிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு அவர்களுக்கு எதிராக வந்த ஒரு நபர் என்று கருதுகிறார்கள். அந்த எருசலேம் வாழ்ந்த உயர்குடி மக்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையால் தான் ஆண்டவர் எருசலேம் நகரை பார்த்து அழுகிறார், கண்ணீர் விடுகிறார். கடவுளுக்கே கண்ணீரா? கடவுளே அழ முடியுமா என்று கேள்வி நம் மத்தியில் எழத்தான் செய்யும். ஆனால் ஆண்டவருடைய வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் மூன்று இடங்களில் ஆண்டவர் அழுகிறார். ஒன்று, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் வரக்கூடிய எருசலேம் நகரை பார்த்து அழுகிறார். இரண்டாவது, தன்னுடைய உற்ற நண்பர் லாசர் இறந்து விட்டார் என்று கேள்விப்பட்டு ஆண்டவர் அழுகிறார். மூன்றாவது, கெத்செமனே தோட்டத்துல தம்முடைய வேதனையும் துன்பத்தையும் தன்னுடைய பாடுகளை நினைத்து அழுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து அழக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது. நம்முடைய தேவனுடைய கண்களில் கண்ணீர் வருகிறது என்றால் எந்த அளவிற்கு அவர் மனவேதனைப்பட்டிருக்கக்கூடும். நாம் ஒருபோதும் நம்மோடு இருக்கக்கூடிய நபர்கள் கூட கண்ணீர் விட காரணமாக இருக்கக்கூடாது. நம்மோடு இருக்கக்கூடிய நபர்கள் அழுது புலம்பி தவிக்கக்கூடிய நிலையில யாரும் நம்ம நடக்கக்கூடாது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளை, நினைத்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையில மற்றவர்களை நான் மகிழ்ச்சி படுத்துகிறேனா அல்லது மற்றவர்களை நான் காயப்படுத்துகிறேனா, கண்ணீர் விட வைக்கின்றேனா, அல்லது ஒரு குடும்ப சூழ்நிலையில கணவன் மனைவியை, மனைவி கணவனை இல்லாத பொல்லாதை பேசுவது, அழ வைப்பது, காயப்படுத்துவது, புண்படுத்துவது அத்தனையும் செய்துவிட்டு கடைசியில சாரி கேட்பது, மன்னித்துக்கொள் என்று கைகால பிடிப்பது. பிரியமான சகோதர சகோதரியே, எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? எந்த விதத்தில் இதை நியாயப்படுத்த முடியும்? நாம் யாருடைய கண்ணீரையும் வாங்கக்கூடாது. யாரும் நமக்காக கண்ணீர் விட தேவையில்லை. நாமும் மற்றவருடைய கண்ணீரை எடுக்கக்கூடாது. கண்ணீர் விடுவதை நாம் பார்க்கக்கூடாது. அந்த அளவிற்கு அற்புதமா புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ ஆண்டவர் இந்த நாளில் ஆசீர்வதிக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, அப்பா, நீர் அந்த எருசலேம் நகரை பார்த்து நீர் கண்ணீர் விட்டீர். அந்த நகரை என்றால் நகரத்தில் வாழக்கூடிய மக்களை பார்த்து நீர் கண்ணீர் விட்டீர்.
ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. ஏதோ ஏன் இந்த உலகமே என்னை ஏற்றுக்கொள்கின்ற போது நீர் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறாயே என்று. அப்பா, ஒரு காலம் வரும், அவர்கள் உம்மையும் புரிந்து கொள்வார்கள், உம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நீரே சொல்லியிருக்கிறீர். அப்பா, அந்த காலம் வெகு தூரம் இல்லை, வெகு தொலைவில் இல்லை. உடனடியாக எங்களை உன்னுடைய கிருபையால், ஆற்றலால், வல்லமையால், வலிமையால் நிரப்பி ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.